Hi friends, A R P coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஐந்து ரூபாய் நாணயம் இரண்டாயிரத்தி ஒன்று இரு இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியிடப்பட்ட பகவான் மகாவீர் ரெண்டாயிரத்தி அறநூறாவது ஜன்ம கல்யா கல்யாண ஃபைவ் ருபீஸ் நாணயத்தின் மதிப்பு மற்றும் தற்போதைய நிலை ஆகியவற்றை பார்ப்போம். இந்த நாணயத்துடைய வெயிட்டு ஒம்பது புள்ளி ஏழு கிராம், பரப்பளவு இருபத்தி மூணு எம்எம். இந்த நாணயம் செம்பு நிக்கல் கலந்த நாணயம். இந்த நாணயம் மொத்தம் இரண்டு மின்ட்டில் அச்சிடப்பட்டுள்ளது. மும்பை மின்ட், நொய்டா மின்ட். இந்த வருஷத்திற்கு கீழே டைமண்ட் குறியீடு இருப்பதால் இந்த நாணயம் மும்பை மின்ட்டில் அச்சிடப்பட்ட நாணயம். நல்ல கனமான நாணயம். பொதுவாக நாணயங்கள் எந்த மின்ட்டில் அச்சிடப்பட்டது என்பதை பொறுத்து தான் அதனுடைய விலை நிலவரம் தெரிய வரும். நாணயங்கள் எத்தனை வருடங்கள் ஆகியுள்ளன என்பதை பார்த்து தான் நாணயங்களை சேகரிப்பாளர்கள் நாணயம் நல்ல நிலையில் இருந்தால் நல்ல விலை கொடுத்து வாங்குவார்கள். இந்த நாணயம் சாதாரண நிலையில் இருந்தால் முப்பது ரூபாய் முதல் நூறு ரூபாய் வரை விலை போகும். யூஎன்சி கண்டிஷனில் இருந்தால் நூறு ரூபாய் முதல் இரநூறு ரூபாய் வரை விலை போகும். எக்ஸ்ட்ரீம்லி ரேர் நாணயமாக இருந்தால் நாணயம் புத்தம் புதிதாக எந்தவித டேமேஜும் இல்லாமல் முதல் முதலில் அச்சிடப்பட்டது போல் இருந்தால் அந்த நாணயம் நூறு ரூபாய் முதல் ஐநூறு ரூபாய் வரை விலை போகும். இது போன்ற நாணயங்களை விற்பனை செய்ய நல்ல விற்பனை தளங்களும் உள்ளன. Coinbazaar dot com, eBay dot com போன்ற வெப்சைட் தளங்களிலும் நல்ல விலை கொடுத்து வாங்குவார்கள். அல்லது நாணயங்கள் சேகரிப்பாளர்களும் விற்பனை செய்யலாம். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து ஓல்டு காயின் பற்றிய வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் A R P coin channel வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தால் மட்டும்தான் நாணயத்துடைய மதிப்பு உங்களுக்கு தெரிய வரும். இதுவரை எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.